சரி அடுத்ததாக வந்து முகமது நியாஸ் இலங்கையிலேருந்து கேட்குறாரு என்ன கேட்குறாருன்னு கேட்டால் ஒரு அறிஞர் ஆய்வு செய்து சரியான தீர்ப்பு எடுத்தால் அவருக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும் அவர் ஆய்வு செய்து தவறான தீர்ப்பை எடுத்தால் ஒரு நன்மை கிடைக்கும் என்று நபிசல்லா செல்லும் கூறியுள்ளார்கள் இப்போ என்னுடைய கேள்வி என்னவென்றால் இன்ன செயலுக்கு இன்ன தண்டனை கிடைப்பதாக சொல்லக்கூடிய ஒரு ஹதீசை ஒரு அறிஞர் இஹலாசான முறையில் ஆய்வு செய்து அந்த ஹதீசை மறுக்கிறார் என்று வைத்துக்கொள்ளுங்கள் ஒரு அதிசயம் ஆய்வு செய்கிறாரு இந்த இந்த இது செஞ்சா இந்த தண்டனை அந்த அதிசு வருது ஆனா சரியான அதிச இல்லை அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சு மறுத்துடுறார் ஆனால் அந்த ஹதீஸ் அல்லாவிடத்தில் சைகா உள்ளதுன்னு வைத்துக் கொள்ளும் அல்லாவிடத்தில் இவர் மறுத்துடுறாரா ஆனா உண்மையில வந்து அல்லாவிடத்தில் சரியான அதிசா இருக்குது அதே சமயம் அந்த ஹதீஸ் சொல்லப்பட்ட செயலை அந்த அறிஞர் செய்கிறார் இப்ப அந்த அறிஞருக்கு அந்த செயலை செய்ததுக்காக தண்டிக்கப்படுவாரா அப்படின்னு கேட்குறாரு அதாவது ஒரு அறிஞரை ஒரு ஆய்வு செய்கிறாராம் ஆய்வு செஞ்சு இந்த செயல் தவறு என்று ஆய்வுக்கு அவருக்கு பட்டுருச்சு ஆனால் என்ன செய்யற அவர் நினைக்கிறாருன்னா நமக்கு தவறுன்னு படுது ஒருவேளை அல்லாட்டது சரியா இருக்கலாம்ல அப்படி நினைத்ததை செய்கிறார் செஞ்சிட்டார்னு சொன்னால் அவருக்கு அந்த செயலை வந்து அவருடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்குறாங்க இப்போ உங்களுக்கு வந்து அந்த எந்த ஹதீசை நீங்கள் ஆதாரமாட்டி கேட்குறீங்களோ அந்த ஹதீசிலே அதுக்கு ஆன்சர் இருக்கிறது என்ன ஆன்சர் இருக்குன்னு கேட்டால் அது புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் எப்படி வருது புகாரில் வந்து நீங்கள் எடுத்துக்காட்டின ஹதீஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் வருகிறது இதா ஹக்கமல் ஹாக்கிமு ஒரு நீதிபதியை தீர்ப்பளிக்கக்கூடியவர் தீர்ப்பளிக்கும் பொழுது ஃபஜ் தகத நன்கு ஆய்வு செய்து சும்மா அசாப அவர் சரியான முடிவை எட்டிவிட்டார் என்று சொன்னால் பலகு அஜிரானி அவருக்கு ரெண்டு கூலி இருக்கிறது ஆய்வு செஞ்சு இதுதான் இதனுடைய தீர்வு என்று கண்டுபிடித்தார் என்று சொன்னால் அவருக்கு ரெண்டு கூலி இருக்கிறது ஒய்தா ஹக்கம அவர் தீர்ப்பளிக்கும் பொழுது ஃபஜி தகவல் ஆய்வு செஞ்சு சும்மா த தவறான முடிவை அடைந்து விட்டார் என்று சொன்னால் பழகு அஜுண் அவருக்கு ஒரு கூலி இருக்கிறது அப்போ வந்து சரியான முடிவை எட்டினால் ரெண்டு கூலி தவறான முடிவை எட்டினால் ஒரு கூலி அல்லாட்டது சரியாக இருந்தாலும் சரி இதுக்கு என்ன அல்லாட்ட சரி இருந்தாலும் அர்த்தம் தவறான முடிவை எட்டிட்டாருன்னா என்ன அர்த்தம் அது அல்லாவிடத்தில் சரியாக இருக்கலாம் ஆனால் இவர் என்ன செஞ்சிடறாருன்னு கேட்டால் தவறுங்கிறார் மனோச்சைப்படி சொல்லி ஆய்வு செஞ்சு சொல்கிறார் இவர் ஆய்வு செய்கிறாரு இதுதான் இதுதான் இது வந்து தான் அப்படின்னு முடிவு எடுத்துடுறாரு அல்லாட்டி நெசமாக ஹராம் இருக்குன்னு வைங்க ரெண்டு கூடி இல்லை ஹராம் இல்லைன்னு முடிவு எடுத்துடுறாரு ஆனால் உண்மையில ஹராமாக இருக்குது இப்ப தப்பு செஞ்சுட்டார் இந்த தப்பு செஞ்சவருக்கு சுற்றுலா சொல்றது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அல்லாட்டை என்னவா இருக்குன்னு உனக்குன்னு உனக்கு தெரியுமா அது மருமைங்களாம் தெரிய போகுது அல்லாட்டை சரியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ தப்புன்னு முடிவு ஆய்வில் எடுத்தாயானால் உனக்கு ஒரு கூலி தான் சொல்கிறாங்க அப்ப நம்ம செஞ்சால் கிடையாது நம்ம ஒரு சேதத்தை செய்கிறோம் தவறான முடிவு தான் தவறு என்பதற்காக நம்ம செய்ய நம்ம ஆய்வு செஞ்சு எடுக்கிறோம் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்த வகையில் இது தவறு என்று தெரிகிறது இது ஹராம் என்று தெரிகிறது அல்ல ஒரு ஹலால் என்று தெரிகிறது ஒரு ஹராம்னு எல்லாரும் சொல்றாங்க நான் ஆய்வு செஞ்சு நான் நினைக்கிறேன் நான் நிஜமாக உண்மையாக ஆய்வு செய்யணும் நான் அதை விரும்பி மனம் வச்சு இப்படி உழைச்சிடக்கூடாது அதை ஆய்வுண்டா அடுத்தால் தானே இஜித் தகதனால நல்லா கடுமையாக உழைக்கணும் கடுமையாக உழைத்து ஆய்வு செஞ்சு நம்ம ஒரு சரியான ஒரு ஒரு முடிவு எடுக்க பாடுபடுறோம் எல்லாவிடத்திலும் சரியான முடிவாக இருக்கும் என்று சொன்னால் ரெண்டு கூலி கிடைக்கும் எல்லாவிடத்தில் அது சரியான முடிவாக இல்லை தவறு தான் ஆனால் தான் அதை சரின்னு நினச்சிருக்குற அப்படின்ட்டு இருந்தால் நல்லா தண்டிக்க மாட்டேன் கூலி தருவான் இருக்குது அதனால குற்றம் வராது வழங்குதா எல்லா இடத்துல சரியாக இருந்தாலும் சரிதான் நீங்கள் எது ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சிங்களா அதன்படி தான் நீங்கள் நடக்கணும் அதுக்கு ஒரு குடி கிடச்சி போயிடும் ஏன்னா அல்லாவுடைய விஷயம் உங்களுக்கு தெரியாதில்ல மருமையில்னா தெரிய வரும் சரி